அனைவருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி கரூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம் நடந்துச்சு, கொடூர சம்பவம் நடந்துச்சு. அதில் இந்த பிஞ்சு குழந்தைகள் பாருங்கள், இந்த 7-8 பேரும் அந்த முகத்தை வந்து காட்ட முடியாது, அப்படியே ரெண்டா கொடூரமாக வந்து மிதித்து மிதிச்சு செத்துருக்காங்க. வாயில் மிதிச்சிருக்காங்க, காலில் மிதிச்சு, கையில் மிதிச்சு, அந்த கூட்ட நெரிசலை மிதிப்பட்டு வந்து செத்துருக்காங்க இந்த குழந்தைகள்லாம். அவ்வளோ கொடூரமான சம்பவம் நடந்திருக்குது. இதில் முதல் குற்றவாளி யார் தெரியுமா? அந்த பெற்றோர்கள் தாங்க. ஏங்க அந்த பெற்றோர்களை கூப்பிட்டு போகிறாங்க? நம்மளால் இப்போ அவங்க வேறு இந்த குழந்தைங்கள இறந்து அது துயரத்தில் இருப்பாங்க. நம்ம அவங்கள திட்டவும் முடியலை, ஒன்றும் முடியலை. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கூட்டம் நெரிசலாக இருக்குன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து போகாதீங்க. எந்த கட்சி கூட்டம்னாலும் சரி, நாம் தமிழர் கட்சி கூட்டம்னாலும் சரி, யாரும் குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதிங்க, பெரியவங்க மட்டும் வாங்க. பாருங்கள், பச்சை பிள்ளைங்க உயிர் வந்து இப்படி பரிதாபமாக போயிடுச்சு. வாயிலங்கையில் மீச்சு வந்து கொண்டிருக்காங்களே இந்த தாவேக்கவினர் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்கள. இப்போ தாவேக்கனவர் என்ன பண்ணுறாங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கலவரம், கலவரக்காரர்கள் வந்து இங்கே கூட்டத்தில் வந்து பூந்துட்டாங்க, இதுக்கு காவல்துறை தான் வந்து காரணம், காவல்துறை தான் இது திட்டமிட்டு வந்து பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் அரசியல்வாதி ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த காவல்துறை எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று லிங்க்கில் இருக்கவங்க, அவங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல, உள்ள கலவரக்காரர்கள் இறங்குறாங்க. அதனால தான் எல்லாருமே கேட்குறாங்க, அது எப்படிங்க செருப்பு வந்து வீசப்படும்? ஒரு தவெக கட்சிக்காரன் இருந்தான்னா அந்த இடத்துல எப்படி Vijay மேலே செருப்பு வீசுவான், எப்படி கல் வீசுவான்? கரெக்டாக Vijay என்ட்ரி ஆகுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய மின்சாரம் வந்து கட்டாது, அது அந்த ஃபோக்கஸ் லைட் வந்து மெயினாக வந்து கட்டாது, அது வந்து எப்படி கட்டாகும்? திட்டமிட்டு கரண்ட்டை வந்து பிடுங்கி விட்ருக்காங்க. அதே மாதிரி கல்வீச்சு வந்து நடந்திருக்குது. அப்போ ஆம்புலன்ஸ் வந்து குறுக்க மறுக்க வந்து போயிட்டே இருந்திருக்கு. இது வந்து திட்டமிட்டே திமுக அரசு வந்து பண்ணிருச்சு, இந்த உள்ளூர் அரசியல்வாதி வந்து இதை வந்து பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து அடிக்கிறாங்க. அதில் போலீஸ் வந்து தடியடி எதுக்கு நடத்தணும்? போலீஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை தடியடி நடக்கும்போது தான் இன்னும் தள்ளுமுள்ளு வந்து அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து இப்படி தான் வந்து தாவேக்கனவர் பரப்பாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நேற்றைக்கு முழுக்க வந்த எல்லா நியூஸ் செய்தி எல்லாத்தையும் நான் வந்து பார்த்தேன். அதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம Vijay அவர்கள் வந்து 7 மணிக்கு வந்திருக்காருங்க அந்த கூட்டத்தில். நல்லா பாருங்கள், ஆல்ரெடி கூட்டம் நிறையா இருக்குது. இவர் கூட்டத்தை வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. அவரை வந்து அந்த ரவுண்டானா கிட்ட வரங்குள்ளேயே வந்து அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த அப்பயே போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து உள்ளே போகாதீங்க, உள்ளே போனால் கூட்டம் நெரிசலாக இருக்கும், அதிக கூட்டம் இருக்குது, இங்கேருந்தே பேசும்போது இல்லை இல்லை நான் ஸ்பாட்டுக்கு போய் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி Vijay என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே அந்த வண்டியை விட்டுருக்காருங்க. நல்லா கேளுங்க, கூட்ட நெரிசலுக்குள்ளே வண்டியை விட்டுருக்காரு. எத்தனை மணிக்கு? கரெக்டாக 7 மணிக்கு. அவர் உள்ள நுழையுங்குள்ள அவர் மட்டும், அவர் வண்டி மட்டும் இல்லைங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். அவர் காருக்கு, அவர் அந்த வேனுக்கு முன்னாடி 6 வண்டி போயிருக்கு. 6 வண்டி. அதான் புஷியானந்து ஆதவ அர்ஜுனா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு வண்டி, கட்சிக்காரனுக்கு ஒரு வண்டி. முன்னாடி பின்னாடி எத்தனை வண்டி தெரியுங்களா? 15 வண்டி. ஆல்ரெடி அந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குது, கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு நடுவில் Vijay அவர்களுடைய வேனும் முன்னாடி காரு, முன்னாடி 6 காரும் பின்னாடி 5 காரும் போச்சுன்னா, இதனால தான் என்ன இருக்குன்னா, முதல்ல அந்த தள்ளுமுள்ளுக்கு உண்டான அறிகுறின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கூட்ட நெரிசலுக்கு உண்டான அறிகுறின்னு சொல்லுவாங்களே, அப்போ அந்த கூட்ட நெரிசல்னால தான் அந்த கூட்ட நெரிசலில் அப்படி இப்படி அவங்க வந்து நகர்ந்து போகும்போது தான் இந்த ஒரு படத்தை பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஜென்ரேட் ரூமு, அதில் சுற்றி வர தட்டி மாதிரி வந்து சும்மா அந்த இரும்பு தாரத்தை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே போகிறாங்க. Vijay கார், விஜயுடைய வேன் வருது. அப்போ கூட்ட நெரிசல் வந்து அதிகமாகுது. அப்போ இவங்கெல்லாம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் ஒருத்தர் 2 பேர் வந்து போகல, அப்படியே உள்ளே போயிட்டே இருக்காங்க. 50 60 பேர் 70 பேர் உள்ளே போக என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல தான் வந்து முதல்ல கரண்ட்டு கட்டாகுது. எதனால கட்டாகுதுன்னு இவங்க சொல்கிறாங்க தாவேக்கணும்னா யாரோ திட்டமிட்டு அந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணி விட்டாங்க, கூட்ட நெரிசலை உண்டாக்க கட் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போனோடனே ஜென்ரேட்டர் ரூம் வந்து நின்றுச்சு, ஜென்ரேட்டர் வந்து ஓடல, ஜென்ரேட்டர் வந்து நிப்பாட்டிச்சு. ஏன்னா 50 60 பேர் போய் அந்த ஜென்ரேட்டரில் ஏறுறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னா நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஜென்ரேட்டர் இருக்குது, கரண்ட் வந்து வந்துட்டு இருக்குது, மின்சாரம் போடுற ரூம் அது, அதுக்குள்ளே போகாதீங்களான்னு சொல்லி கத்துனாங்க. ஆனாலும் மீறி வந்து போய் இவங்க தான் அந்த கரண்ட் கட்டாததுக்கு காரணம் அந்த கூட்ட நெரிசல். இவங்க புள்ள அந்த கூட்ட நெரிசலில் அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்கு போனோடனே அங்கே வந்து நிப்பாட்டுது. அப்போது முதல் பாயிண்ட் வந்து அடிபட்டுச்சு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், Vijay பேச ஆரம்பிக்கிறது கரெக்டாக 7:12க்கு வந்து பேச ஆரம்பிக்கிறார். எத்தனை மணிங்க? 7:12க்கு. அவர் 2 வார்த்தை பேசிருங்குள்ளேயே அந்த பக்கம் இருந்து சத்தம் வந்துகிட்டே இருக்குது, தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு. என்ன காரணம்னா அங்கே காலையிலேருந்தே தண்ணி குடிக்காமல் இருக்கேன். நம்ம தண்ணி குடிக்காமல் ஒரு 5 நிமிஷம் கத்துனாலே பேசினாலே தொண்டையில் வந்து இதாயிரும். நம்ம மூச்சை முழுங்கிட்டு எச்சியை முழுங்கிட்டு பேசுவோம், ஒரு நிமிஷம் நிப்பாட்டிட்டு பேசுவோம். ஆனால் அங்கே கத்திக்கிட்டே இருக்கிறதுல கே ஏ ஏன்னு கத்துனதில் தண்ணி தாகம் அத்தனை பேத்துக்கு எடுத்துருச்சு. அப்போது நீங்கள் எதனால அந்த செருப்பு வீச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கல்ல, Vijay வந்து தண்ணி கொடுத்துருப்பாரு, அந்த சீனை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதை நல்லா கவனிங்களேன். இப்போ எதனால செருப்பு வீச்சு அப்படின்னா விஜயோட கவனத்தை திருப்ப. Vijay வந்து அந்த பக்கம் நின்று பேசிகிட்டு இருக்கிறாரு, இங்கே வந்து தண்ணிக்கு இவங்க வந்து தண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, மூச்சு விடாமல் பல பேர் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது விஜயோட கவனத்தை ஈர்க்க தான் அங்கே செருப்பு வீசப்பட்டிருக்கு. இவங்க சொன்ன மாதிரி கலவரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, மொதல் எடுத்தோடனே செருப்பை தான் வீசுவாங்க, கல்லை தான் வீசுவாங்க. அதே மாதிரி தான் வீசினது கலவரக்காரர்களுங்கிறாங்க இந்த தவெக தொண்டர்கள். ஆனால் அதெல்லாம் கிடையாது, வீசினது தவெகவினர் தான். ஏன்னா விஜயோட கவனத்தை வந்து ஈர்க்கணும், விஜயோட கவனத்தை ஈர்த்தா தானே தண்ணி கிடைக்கும். அப்போது அதனால தான் வீசப்பட்டிருக்கு. அப்படி வீசின உடனே Vijay என்ன பண்ணுறாருன்னா தண்ணியை வந்து கொடுக்குறாரு. இதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த தண்ணி இந்த செருப்பு வீசினது காரணம் அங்கே இருக்கவங்க தண்ணி கேட்கணும். எல்லாத்தையும் விட இந்த ஒரு படத்தை பாருங்களேன், Vijay பேசி கொண்டிருக்காரு, அந்த அப்படியே அவரை வந்து தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க, சட்டையெல்லாம் கழட்டி விட்டு அவர் ஆல்ரெடி போயிட்டார், போய் சேர்ந்துட்டார். பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த படத்தை பாருங்கள், ஒரு போலீஸ் வந்து தூக்கிட்டு போகிறாருல, இதெல்லாம் Vijay பேசிகிட்டு இருக்கும்போதே. அப்போ இந்த இடத்துல கரண்ட் இருக்குது பாருங்கள், கரண்ட் இல்லைன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, அது என்னென்னா அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே போனானே அங்கே இருக்க ஃபோக்கஸ் லைட்டு ஜென்ரேட்டர் மூலமாக வந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்த ஃபோக்கஸ் லைட் ஆஃப் ஆயிருக்கு. அது மொதல் பாயிண்ட். பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் வந்து தூக்கிட்டு போகிறாங்களா, இந்த குழந்தைய போலீஸ் வந்து தூக்கிட்டு போதா, அவங்க சொல்கிறாங்களே போலீஸ் வந்து சரியாக இது பண்ணான்னு, போலீஸ் தான் அந்த இடத்துல இவனுங்களாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தையெல்லாம் பாருங்களேன், போலீஸ் வந்து விசிறி விட்டுக்கிட்டு அந்த கூட்ட நெரிசலை அவங்களால முடிஞ்ச வரை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. 500 போலீஸ் இருக்காங்க, 500 பேர் இருக்காங்க. 500 போலீஸ் இருந்தாலும் இன்னும் 50,000 போலீஸ் இருந்தாலும் அவங்க போனாலும் அந்த இடத்துல நெருக்கடி தான். எப்படி அவங்க ரெகுலேஷன் பண்ண முடியும்? அப்போது இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்குன்னா, இந்த கூட்ட நெரிசல் வந்து Vijay பேசியிருக்கும்போது நடந்துருச்சு. அடுத்து இந்த ஆம்புலன்ஸ் எதனால் வந்திருக்குன்னா, இந்த ஆம்புலன்ஸை பார்த்துட்டு கூட Vijay வந்து கலாச்சாரம், அது என்ன நம்ம கட்சி போடி போட்டது வந்திருக்கு, இந்த சொல்கிறாங்களே ஆம்புலன்ஸ் வந்து வந்துருச்சு, 2 ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னா அந்த 2 ஆம்புலன்ஸுமே இந்த Vijay பேசியிருக்கும் போதே மயங்கி மயங்கி விழுந்து தூக்கிட்டு போகிறாங்களா போலீஸ்காரங்க. அவங்க போய் ஆம்புலன்ஸ் வச்சு தானே ஆஸ்பத்திரி கொண்டு போக முடியும். அதுக்கு வந்து ஆம்புலன்ஸு தான் Vijay வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. முதல் ஆம்புலன்ஸ், ரெண்டாவது ஆம்புலன்ஸும் அதே மாதிரி தான்.
அப்போ புரியுதுங்களா? ஆம்புலன்ஸ்லாம் வந்து திட்டமிட்டு அவர் கூட்டத்தில் வந்து அனுப்ப கிடையாது. இந்த கூட்ட நெரிசல் அதுனா ஆம்புலன்ஸ் வந்தனால தான்லாம் கிடையாது. அங்கே உள்ளே வந்து அந்த பாதிக்கப்பட்டு Vijay பேசிகிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. அதில் வந்து தள்ளுமுள்ளாகுது, ஏறி ஏறி மிதிக்கிறாங்க, பல தாழ்வாடைகள் வந்து உடைக்கப்படுது, உயிர் போகுது. அப்போ உயிர் போயிடுச்சு அப்படிங்கிற அச்சத்தில் 4 பேர் சேர்த்து தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாள்ல, அந்த ஆம்புலன்ஸ் தான். அதை தான் Vijay வந்து கலாய்க்கிறாரு. அடுத்து போலீஸ் தடியடியாக நடத்துனாங்க ரசிகர்களுக்கு மேலே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, எதனால தடியை நடத்திருக்காங்கன்னா, அப்படி கூட்டிகிட்டு போகிற ஆம்புலன்ஸை இந்த தவெக ரசிகர்கள் வந்து ஏன்டா என் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விட்றியா அப்படின்னு சொல்லி இவனுங்க போய் அடிச்சிருக்காங்க. யார் ஆம்புலன்ஸ் வழி விடாமல் இந்த தாவேக்கோட குண்டல்கள். ஏன்னா இது விஜயோட பேக் சைடு நடக்குது, இதெல்லாம் Vijay வண்டிக்கு இந்த பக்கம் நடக்குது, இவங்க அந்த போகிறதெல்லாம் அந்த பக்கம். அப்போது அந்த 2 ரோடு இருக்கு இல்லையா, அந்த டிவைடர் ரோடு இருக்குல்ல, அந்த டிவைடர் ரோடில் இந்த பக்கம் நடக்குது அந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது, அந்த பக்கம் நடக்குது இந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது. அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு சிங்காகாமல் என்னோட ஆம்புலன்ஸ் வந்து கூட்டத்தில் போயிட்டுருக்கு. எங்கள் Vijay அண்ணன் வேறு சொல்கிறார், என்ன குறிப்பிட்ட ஆம்புலன்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குதே, இது எடப்பாடி பண்ணி வச்ச ஒரு வேலை. ஆம்புலன்ஸ் வந்துச்சுனாலே அது திமுக சதின்னு இந்த எடப்பாடி பண்ணி வச்ச வேலை, ஆளுங்கட்சி தான் நம்மளை இப்படி கூட்டம் பேச விட மாட்டுது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பண்ண சதி, எடப்பாடி பண்ண வேலை அப்படியே வந்து Vijay கட்சிக்காரன் என்ன பண்ணிட்டான், அதே மாதிரி போய் அங்கே அடிக்க. அதனால தான் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஆம்புலன்ஸை விடுங்கடான்னு ஆம்புலன்ஸை விடாமல் இருந்தவங்களாம் அடிச்சிருக்காங்க. அதுதான் உண்மை நடந்தது. போலீஸ் வந்து சும்மா போய் கூட்டத்தில் வந்து நெருக்கடி ஏற்படுத்தணும்னு சொல்லி அடிக்கலை. அப்போது இவங்க வச்ச எல்லா குற்றச்சாட்டும் பாருங்கள், ஆம்புலன்ஸ் வந்து விடாமல் இருந்தனால போலீஸ் அடிச்சிருக்காங்க. இவங்க வச்சாங்க எல்லாம் குற்றச்சாட்டு, எதுக்கு கல் எரிஞ்சாங்க, எதுக்கு செருப்பு எரிஞ்சாங்க, கல் எரிஞ்சது காணொலி இல்லை, ஆனால் இவங்க சொல்கிறாங்க எதுக்கு செருப்பு எரிஞ்சாங்க, எதுக்கு வந்து கரண்ட் இதாச்சு, எதுக்கு ஆம்புலன்ஸ் வந்து இதாச்சு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கல்ல ஒரு 10 காரணம். அது வந்து இந்த உள்ளூர் அரசியல்வாதி தான் காரணம் எல்லாம் இவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே முறியடைஞ்சு போச்சு, நம்மளுக்கே தெரியுது, பார்க்கக்குள்ளேயே தெரியுது. இது அப்பட்டமாக வந்து தாவேக்காவினர் பால நடந்த ஒரு விஷயம், விஜயால் நடந்த விஷயம். இதில் மெயினாக சொல்லணும்னா Vijay அந்த அதிகாரி சொன்ன மாதிரி 50 மீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து பேசியிருந்தாருனாலே இவ்வளோ சிக்கல் வந்திருக்காது. இதுதான் உண்மை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா Vijay தான். ஏன்னா அங்கே ஆல்ரெடி வந்து நெருக்கம் கூட்டமாக இருக்குது, சரியா? இந்த ஆள் கூட்டத்தை வேற கூட்டிகிட்டு வர்றான். அப்படி கூட்டத்தை கூட்டிகிட்டு வரக்குள்ள 6 காரையும் இவனுடைய வண்டியையும் பின்னாடி 15 காரையும் உள்ளே விட்டா என்னத்துக்காக அந்த கூட்டம் எப்படி அங்கே தான் அந்த நெரிசலே ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நெரிசல் ஆக ஆக ஒரு ஒருத்தனும் பிச்சுக்கிறான். ஒருத்தன் வீட்டுக்குள்ளே அந்த கூரையிலேருந்து மேலே வர்றான், போய் அந்த பக்கத்தில் இருக்க பில்டிங்கில் வந்து ஏறுறான். நெரிசல் அதிகமாக இருக்குது, நிற்க முடியாமல். அப்போது இந்த ஒட்டுமொத்த சினாரியோவுக்கு காரணம் என்னென்னா Vijay தான். ஒன்று, Vijay வந்து மத்தியானம் வராது, 12 மணிக்கு வந்து பேசிட்டு போயிருந்தாருன்னா இந்த பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, வந்தவர் அந்த இடத்துல கூட்டமாக இருக்குல்ல, அங்கே 50 பாயிண்ட்டுக்கு முன்னாடி போலீஸ் சொல்லியிருக்காங்களா, அதை கேட்டு பேசிட்டு போயிருக்கணும். அது இதெல்லாம் பண்ணாத காரணம் முழுக்க முழுக்க Vijay தான். இது சும்மா கோர்ட்டுக்கு போய் ஆளுங்கட்சி பதிவு பண்ணிட்டாங்க, ஆளுங்கட்சி சதி பண்ணிட்டாங்கன்னு இவங்க உட்காந்து உருட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இது அத்தனையும் காரணம் Vijay தான். இந்த பிஞ்சு குழந்தையில இறந்துருக்குன்னா அது காரணம் Vijay தான். அந்த பிஞ்சு குழந்தைகள் அந்த இடத்துல செத்து விழுகுது. இந்த ஆளுன்னு பாட்டு பாடி பேசிக்கிட்டு இருக்கார், 10 ரூபா பாலாஜின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அங்கே அந்த போலீஸ் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆதவர்ஜுன் அந்த படத்தில் கீழே இறங்குறாரு பாருங்க.
இதெல்லாம் அப்போ தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இதை வந்து அதிக அதிகமாக நாம் தமிழர் கட்சியினர் ஷேர் பண்ணுங்கள். இந்த கூட்டம் தமிழக அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவனுங்க. இந்த Vijay அப்படிங்கிற வந்து தமிழக அரசியலுக்கே லாய்க்கு இல்லாத ஒரு அந்த அரசியலை வந்து தற்கொலை கூட்டம். அவனுங்களாம் Vijay யால் பல உயிர்கள் இன்னும் போகக்கூடாது அப்படின்னா போகக்கூடாது, அதான் மெயின். அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினர் மெயினாக நம்ம என்ன பண்ணணும்னா Vijay போன்ற அரசியல்வாதிகளை அந்த அரசியல் களத்திலிருந்து நம்ம ஒதுக்கணும். அவனுங்களை ஒருபோதும் நம்ம ஆதரிச்சிடவே கூடாது. ஆனால் சீமான் வந்து பேசுகிறது நல்லதான். ஏன்னா அவர் வந்து நம்மளை மாதிரி பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், saattai மாதிரி பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், அதை வச்சு இந்த தவெக குண்டர்களாக அண்ணன் சீமானை போட்டு கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக அர்ச்சனை பண்ணியிருப்பானுங்க. நல்ல வேலைக்கு அண்ணனுடைய அந்த நாகரிகமாக அவர் பேசிட்டு போனது என்னமோ இப்போ கேட்கும்போது பரவாயில்லடா அண்ணன் வந்து சரியாக தான் சொல்லிட்டார், விபத்துன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரா அப்படின்னு. அவர் மட்டும் அப்படி சொல்லாமல் வேறு ஏதாவது ஒரு வார்த்தை கூடுதலாக பேசியிருந்தாருன்னா இந்நேரம் அண்ணனை வந்து அண்ணன் குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் பேசியிருப்பானுங்க. அப்போது இது அண்ணனுடைய ஒரு சரியான நகர்வு தான். அதே மாதிரி நம்ம வந்து இதை பேசிக்கிட்டே இருப்போம். saattai duraimurugan பேசுகிறாருல, கரெக்டான விஷயங்களை எடுத்து வச்சு பேசுகிறாருல, அதே மாதிரி நம்மளும் பேசி இவருடைய மோத்திரையை நம்ம வந்து கிழிப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.